பாரதிய ஜனதா கட்சியின் சென்னை மாநகராட்சி நூற்று முப்பத்தி நான்காவது மாமன்ற உறுப்பினர் உமா ஆனந்தன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாமன்ற அலுவலகத்தில் இனிப்புகள் வழங்கி தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். மேலும் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர் ஜி கே எம் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மாமன்ற உறுப்பினர் உமா ஆனந்தன் அவர்களின் பிறந்த நாளில் சென்னை மேற்கு மாம்பலம் பிருந்தாவனம் தெருவில் பொதுமக்களுக்கு மதிய உணவு ஐநூறு நபர்களுக்கு ஏற்பாடு செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தேசிய செயலாளர் ஹெச் ராஜா மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் கராத்தே ஆர் தியாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கினார்கள். அப்போது மாமன்ற உறுப்பினர் உமா ஆனந்தன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இந்த நிகழ்வில் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர் ஸ்ரீநாத், மாவட்ட துணைத் தலைவர் நாச்சிக்குளம் எல் சரவணன், மாவட்ட செயலாளர் உமாசங்கர் மற்றும் பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.